ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தாறு. தொகுதி ஐந்து. பிராணாயாமம். பாடல் ஐநூற்று நாற்பத்தொன்பது. பிராணன் மனத்தோடும் பேராதடங்கி பிராணனிருக்கில் பிறப்பிறப்பில்லை. பிராணன் மடைமாறிப் பேச்சறிவித்துப் பிராணன் அடைபேறு பெற்றுண்டீர் நீரே. பொருள்: சுவாசமானது உள்ளத்தோடு இணைந்து தடையின்றி ஓடி நிலையாக இருக்கும்போது பிறப்பும் இறப்பும் இல்லை. அதாவது சுவாசம் மனத்துடன் ஒன்றி நிற்கும்போது சாமானிய உயிரின் சுழற்சி முடிந்து பிறவாநிலை அடைந்துவிடும். இந்த சுவாசம் மனதோடு ஒன்றாமல் வழி மாறும்போது புத்தியில் உள்ளதை தனது வாக்காக அறிவித்து தொடர்கின்ற பிறப்பிற்கு ஒரு பேரென பெற்றுக் கொள்பவரும் நீங்களே. Meaning: When the breath is united with the mind and flows without hindrance and is constant, there is no birth or death. That is, when the breath is united with the mind, the cycle of ordinary life is over and the state of not rebirth is reached. When this breath is not united with the mind and changes its course, you are the one who declares what is in the intellect as your telling and receives it as a take name for the subsequent birth. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.